குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. சனி வக்ரம் எப்ப நடக்குது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஆனி மாதம் 15ஆம் தேதி 29/6/2024 அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் ஆரம்பிக்குது. வக்ர நிவர்த்தி ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி 15/11/2024 அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ரம் ஆரம்பிக்கிறதும் வக்ர நிவர்த்தியும் கும்பராசிக்குள்ளேயே நடந்துருது. சனி வக்ரமாகி பெயர்ச்சியெல்லாம் ஆக போறது கிடையாது. சனி வக்ரமாகி கும்பத்துக்குள்ளேயே இருக்காரு. வக்ர நிவர்த்தியும் கும்பத்திலேயே நடக்குது. இப்போ பெயர்ச்சி கிடையாது, இது வக்ரம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் பார்க்க போறோம். இந்த சனி வக்ரத்தால் மகர ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். ஆல்ரெடி மகரம் ஏழரை சனியில கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல சனி பகவான், வாக்குஸ்தானத்துல சனி பகவான் வக்ரம் வேற ஆகிறாரு. அதனால என்னென்ன விஷயங்கள் நன்மை தீமை என்னங்கிறத பார்க்க போறோம். மகரத்திற்கு சனி பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக உங்க ராசிக்கு நான்காம் இடத்தையும், இரண்டாம் இடத்திலிருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக ராசிக்கு எட்டாம் இடத்தையும், இரண்டாம் இடத்திலிருந்து தன்னுடைய 10ஆம் பார்வையாக ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். கர்ம பார்வை லாபஸ்தானத்துக்கு விழுகுது. சனி வக்ரமாகி பார்க்கிறார், வக்ர பார்வை விழுகுது. ஸோ அதனால என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்பு இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வக்ரம். ஆனா என்ன வக்ரம்னா என்ன முதல்ல அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை புரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளுக்கு கொஞ்சம் நிதானமா பதட்டம் இல்லாம பார்க்க முடியும். முதல்ல சனி பகவான் வக்ரம் ஆகுது அப்படின்னா இது வந்து 238 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிற மாதிரி, இல்லை 155 வருஷத்துக்கு ஒருக்கா சனி பகவான் வக்ரம், அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? சனி பகவான் வக்ரம் ஆகிறது இயல்பான விஷயம். வருடத்திற்கு ஒரு முறை சனி பகவான் வக்ரம் ஆவார். சனி வக்ரம் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட 4.5 மாசம் 140 நாட்கள் வக்ரகதியில தான் இருப்பார். ஸோ வக்ரகதியில இருக்கிறது வந்து வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய ஒரு சாதாரணமான நிகழ்வு. சனி வக்ரம்னா முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. ஒரு ரெண்டு வாகனம், ரெண்டு பஸ் வேகமாக போயிட்டு இருக்குது. ஒன்று 50 கிலோமீட்டர் வேகத்தில் போகுது, இன்னொன்று 60 கிலோமீட்டர் வேகத்தில் போகுது அப்படின்னா எந்த வண்டி வேகமாக போகுதோ அந்த வண்டியில் உட்காந்துருக்கக்கூடிய நபர் இன்னொரு வண்டியை ஓவர்டேக் பண்ணி பார்க்கும்போது என்ன தோணும்? இப்போ நம்ம ஒரு பைக்கில் உட்காந்துருக்கோம், ஒரு பஸ்ஸில் உட்காந்துருக்கோம். அந்த பஸ் வந்து இன்னொரு பஸ்ஸை ஓவர்டேக் பண்ணுது அப்படின்னா நம்மளுக்கு என்ன தோணும்? அது பின்னோக்கி நகர மாதிரி தோணும் இல்லையா? ஸ்லோவாக வர்ற வண்டி பின்னோக்கி வர்ற மாதிரி தோணும். ஆனால் ஆக்சுவலாக அது பின்னோக்கியெல்லாம் வர்றது கிடையாது, அது பேக்வேர்ட்ல எல்லாம் போகிறது கிடையாது, ஃபார்வேர்டில் தான் வந்துட்டு இருக்குது. என்ன கொஞ்சம் ஸ்லோவாக வருது, அவ்வளோதான். அதோட நம்ம ஸ்பீடாக போகிறதுனால அது பின்னாடி போகிற மாதிரி நம்மளுக்கு தோணுது இல்லையா?
இதுதாங்க வக்ரம். இப்போ பூமி வேகமா சுத்துது, சனி ஸ்லோவா சுத்துறாரு. அதனால பூமி சனியை கிராஸ் பண்ணி போறார், ஓவர்டேக் பண்ணி போறார். அப்போ அந்த சனி பின்னோக்கி நகர மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்குது, அவ்வளவுதான். இது எல்லாருமே எல்லா சேனல்லையும் சொல்லியிருப்பாங்க, எல்லா நண்பர்களும் இதுக்கு உண்டான கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதுல இருக்கக்கூடிய சூட்சமம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். என்னன்னு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு வாகனமோ ரெண்டு கிரகமோ வாகனமோ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் குறையும் போது, இடைவெளி குறையும் போது தான், அதாவது ரெண்டு கிரகங்களும் பக்கம் பக்கம் இருக்கும்போது தான், அல்லது ரெண்டு வாகனமும் பக்கம் பக்கம் இருக்கும்போது தான் ஸ்லோவாக போகிற வாகனம் பின்னோக்கி நகர மாதிரியான தோற்றத்தை கொடுக்க முடியும் இல்லையா? அப்போ இங்கே சனி வக்ரமாகுது அப்படின்னா பூமிக்கும் சனிக்கும் இடைப்பட்ட தூரம் ரொம்ப ரொம்ப குறைவாகும் போது சனி பகவான் வக்ரமாகிறார். இப்போ பூமிக்கும் சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய தூரம் வந்து குறையுது அப்படின்னா சனியினுடைய ஒளி பூமி மேல அதிகமாக படக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ இந்த 4.5 மாசம் சனியினுடைய ஆதிக்கம் பூமியின் மீது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. சனியினுடைய ஆதிக்கம் பூமியின் மீது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி வக்ரமாகிறார். குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். அதற்கு காரணம் நம்மளுடைய பிடிவாதமான பேச்சுவார்த்தைகள் தான். நான் சொல்றதுதான் சரி, இப்படித்தான் அப்படிதான் சொல்லி போட்டு கொஞ்சம் சட்ட சவடால பேசுவோம். கூட இருக்கிறவங்களுக்கு மனசு புண்படும் விதமான வார்த்தைகளை பயன்படுத்துவோம், பிரயோகப்படுத்துவோம். ஸோ அந்த விஷயத்துல முதல்ல கவனம் வேணும். அதே போல நல்ல வருமானம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் வருமானத்துல சுணக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துது. இல்லை வருமானம் எனக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது, அதுக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கிறேன், அந்த காலகட்டம் நல்ல வருமானத்தை பார்க்க முடியும். நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கும்போது அசால்ட் ஆயிரும், அதை கண்டினியூ பண்ண மாட்டோம், அதனால வருமானம் குறையுது. வருமானமே இல்லை அப்படின்னு இருக்கும்போது ஓவர் எஃபர்ட் போடுவோம், அதனால வருமானம் அதிகரிக்குது. இது ரெண்டுமே சனி வக்ரத்தால நடக்கக்கூடிய விஷயம்தான். அப்போ நீங்க ஒரு விஷயத்துக்காக எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ, எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா இருக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு பலனை சனி பகவான் வாரி கொடுத்துருவார். அந்த வக்ர கிரகம் வாரி கொடுத்துரும். வக்ர கிரகங்கள் ரொம்ப ரொம்ப பலமானவை. அப்போ தொழிலில் பணம் வருது, சம்பாத்தியம் வருது அப்படிங்கிறது எல்லாம் தாண்டி சேவிங்ஸ் பண்ண முடியுது, எல்லாம் அந்த விஷயங்கள் எல்லாம் தாண்டி நீங்கள் போடக்கூடிய எஃபோர்ட்டை கண்ணை மூடிட்டு போட்டுட்டே இருங்க. எவ்வளோ வேணாலும் வரட்டும், கண்ணை மூடிட்டு போட்டுட்டே இருங்க. எஃபோர்ட் இங்கே கம்மியாகுதுன்னா அதை விட 2 மடங்கு வருமானம் குறையும்.
எஃபோர்ட் அதிகமாகுதுன்னா உங்களுடைய வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஆதாரம் இருக்கு இல்லையா, எனக்குன்னு ஒரு சோர்ஸ் இருக்கு, இதுல தான் எனக்கு வருமானம் ஏர்னிங்ஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சோர்ஸை இன்னும் பலப்படுத்தக்கூடிய வேலையை அந்த சனி பகவான் செய்யும். எஃபோர்ட் அதிகமாக போடும்போது கூடவே அதிகப்படியான ஏர்னிங்ஸை கொடுக்கும். அந்த சோர்ஸுக்கு இன்னும் 2-3 சப்பில்லர் எல்லாம் ஏற்படுத்திடும். இப்போ எனக்கு வந்து ரியல் எஸ்டேட் நான் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இது மட்டும்தான் சோர்ஸ் அப்படின்னா, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய அமைப்புகளில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது இன்னும் 2-3 சைடு கிடைக்கும், பில்டிங் சேல் பண்ணி கொடுங்கன்னு வருவாங்க. அதே போல் வந்து வேற ஏதாவது விஷயங்களை உள்ள பொறுத்து எனக்கு இது முடிச்சு கொடுங்க, மீடியேட்டிங்க, இல்லை எனக்கு நல்ல வக்கீலை ரெஃபர் பண்ணுங்க, இல்லை லீகல் பார்க்கறதுக்கு எனக்கு எப்படி என்ன அட்வைஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் உங்களை நிறைய கற்றுக்க வச்சு அதுலேயும் உங்களை பெரிய ஆளாக்கும். எக்ஸ்ட்ரா வருமானத்தை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வேலையை அந்த சனி பகவான் செய்வார் அப்படிங்கிறத சொல்றேன். தவறான பழக்க வழக்கங்கள் வேண்டாம், அதை நிறுத்திவிட்டு நல்ல பழக்க வழக்கங்களுக்குள்ள வருவோம் அப்படிங்கிற எண்ணம் வரும். தவறான எண்ணமுடைய நபர்கள் நண்பர்களாக வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அவர்களை மேக்சிமம் அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த காலகட்டம் ரொம்ப ஒருத்தர் திக்காகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய குணம் எண்ணம் சரியில்லாம இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல மனிதர்கள் ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது பிரிந்து விடுவார்கள். தீய எண்ணமுடைய நபர்கள் தான் கூடவே இருப்பாங்க. ஆனா நம்ம கூட தான் வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமா அதை கையாள வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக குடும்ப உறவுகளை பிரிந்து கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வருமானம் அப்படிங்கிறது நல்லபடியாக தான் இருக்கும், தொந்தரவு இல்லை. எந்த அளவு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருக்க போகுது, அவ்வளவுதான். அடுத்தது அந்த சனி ரெண்டாம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பார். நாலாம் இடத்தை சனி பார்க்கறதுன்னு நல்லா இருக்குமா சார்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். தாயாருக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் வரக்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. வண்டி வாகனம் வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. இப்படி எல்லாம் இருந்தா இதுக்கு ஒரு தீர்வு இப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுக்குண்டான தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. சில நபர்களுக்கு வீடு மாற்றம் செய்யணுங்கிற விருப்பம் வரும். இல்லை வாகன மாற்றம் செய்யணும், புது வண்டி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். இல்லை அப்படின்னா 2 வீலரோ 4 வீலரோ மாற்றம் செய்வாங்க. இல்லைன்னா வாகனங்களுக்கு வேலை பளு வரும். ஸோ அதில் ஏதாவது பிரச்சனையாகும். அதுக்காக மெக்கானிக் ஷெட்டெல்லாம் விட்டு அதை 2-3 நாள் அதை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர மாதிரியான ஒரு சூழலை சொல்லுது. வாகனத்துக்காக செலவு செய்ய வேண்டிய சூழல். தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் மூலமாக தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகளை சொல்லுது. இந்த காலகட்டம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கும். செய்யக்கூடிய வேலையை விட்டு போட்டு புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இடமாற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இன்னும் சிறப்பாக சொல்ல போனால் அது செவ்வாய் வீடாக வந்துடுது, 4ஆம் இடம். அங்கே சனியினுடைய பார்வை படுது, அது நீச்ச பாவம் இல்லையா? அப்போது நீங்கள் காசு கொடுத்து பணம் வண்டி வாகனம் வாங்க வேண்டியதில்லை. நம்ம வேலை செய்யக்கூடிய கம்பெனியில் இந்த பரப்பா இந்த வண்டி வச்சுக்கோங்க, நீங்கள் உங்களுடைய பர்சனல் யூஸுக்கும் பயன்படுத்திக்கலாம், கம்பெனி யூஸுக்கும் பயன்படுத்திக்கலாம். பெட்ரோல் எல்லாமே மற்றது எல்லாமே கம்பெனி பார்த்துக்கணும்னு சொல்லி போட்டு வாகனம் அப்படிங்கிறது, வாகன யோகம் அப்படிங்கிறது வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து மொத்தமாக கம்பெனி பணம் கொடுத்துரும், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் மாதம் மாதம் பணம் அடைக்கிற மாதிரி புதுசாக ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 2ஆம் இடத்துல கூடிய சனி பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ ஒரு கம்பெனிக்காரன் இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆஃபர் கொடுக்குறான்னா நம்மகிட்ட என்ன பண்ணுவான், வேலையை பிதுக்குவான். கண்டிப்பாக ஒர்க் லோடு அதிகரிக்கும், கண்டிப்பாக ஒர்க் லோடு அதிகரிக்கும். வேலையை செய்தே முடிக்க முடியாது, அவ்வளவு ப்ரெஷர் டென்ஷன் வேலையில் இருந்தே தீரும். இது என்னன்னா உடல்நல கோளாறுகளை கொடுக்கறது காட்டிலும் மன ரீதியான பிரச்சனைகளை இந்த அஷ்டம சனி, அதாவது அஷ்டம ஸ்தானத்திற்கு வக்ரச்சனியினுடைய பார்வை அதிக மன ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. இப்போ மென்டலி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு பாருங்க. படிப்பு அப்படிங்கிற விஷயம் நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் ஞாபக மறதி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே வரக்கூடிய ஒரு சூழல். அதே போல் வந்து சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், நிப்பாட்டிக்கிறது நல்லது. புது இன்வெஸ்ட்மெண்ட்டு செய்யும்போது அது பிரச்சனைகளை கொடுக்குது அப்படிங்கிறது சொல்லுது. படிப்பில் கொஞ்சம் மார்க்ஸ் கம்மியாகிறது இயல்பான விஷயமா மாறிடும். பயங்கரமாக ஒர்க் பண்ணுவோம், ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும், ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். அதுக்கு உண்டான சன்மானமோ அதுக்கு உண்டான பாராட்டோ அங்கீகாரமோ ஒரு 50-50 கிடைக்கிறா இருந்தால் கூட அது ஏற்றுக்கலாம், அதை விட கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும். அதே போல் சனியினுடைய 10ஆம் பார்வை ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு இருக்குது. ஆனால் இத்தனை பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது, அதையெல்லாம் என்னால் சமாளிக்க முடியுமானா குருவினுடைய பார்வையும் 11ஆம் இடத்துக்கு இருக்குது, சனியினுடைய பார்வை இருக்குது. அதே போல் குரு பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால எல்லாத்தையும் உன்னால் சமாளிக்க முடியும். அந்த 2ஆம் இடத்து சனி உங்களை பெருசாக பாதிக்காத அளவுக்கு குரு பார்த்துக்கிட்டே இருப்பார். ஸோ அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நல்ல ஒரு அதிகாரத்தில், நல்ல ஒரு செல்வாக்கில், நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய நல்ல மனம் படைத்த நபர்கள் நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு. உடல் ஆரோக்கியம் எவ்வளவு கெட்டு போனாலும் மீண்டும் அதை சரி செய்து உள்ள வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உண்டு. செய்யக்கூடிய செயலுக்கு உண்டான பாராட்டுகள், அங்கீகாரம் கட்டாயம் கிடைக்கும். நல்ல நட்பு வட்டம் உருவாகுங்க. ஆனால் சித்தப்பா, மூத்த சகோதரம், இந்த ரெண்டு உறவும் நம்மளை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுவாங்க, கொஞ்சம் தெனாவெட்டா நடந்துக்குவாங்க, நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் இருக்குது. இப்போ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? இந்த நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் உள்ள கோவிலுக்கு போயிட்டு மூலவரை வழிபாடு பண்ணிட்டு இந்த சனீஸ்வர பகவானுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம், தயிர் கலந்த எள் சாதம் கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. இது எப்போ பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாள் தவிர்த்து எப்போ வேணாலும் பண்ணலாம். மேலும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரத்தால் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.